இந்து தமிழ் நாளிதழ் குரூப் 4 பொதுத்தமிழ் வினாவிடை. 8 தொகை நூல்களுள் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல்? Answer option C Natrinai. நமக்கு இந்த பாடல் தெரியும். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒத்த பதிற்றுப்பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம் புறமென்ற இத்திறத்த 8 தொகை. அப்போ நற்றிணை தான் வந்து இந்த பாடலில் ஃபஸ்ட்டு வருது. முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் நற்றிணை. அகத்திணையும் புறத்திணையும் சேர்த்து கூறும் 8 தொகை நூல் எது? Answer option A Paripadal. 8 தொகை நூல்களில் அகநூல்கள் 5: நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. புறநூல்கள் 2: பதிற்றுப்பத்தும் புறநானூறும். 8 தொகை நூல்களில் அகத்திணையும் புறத்திணையும் சேர்த்து கூறும் ஒரே நூல் பரிபாடல் மட்டும்தான். தவறான இணையை தேர்வு செய்க. குறிஞ்சி கபிலர், முல்லை ஓதலாந்தையார் கிடையாது, பேயனார், மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்முவனார், பாலை தான் வந்து ஓதலாந்தையார். அப்போது தவறான இணை ஆப்ஷன் பி. பின் வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. கம்பர் தேரெழுந்தூரில் பிறந்தவர். இது சரி. கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி. இது தவறு. கம்பரை ஆதரித்தவர் திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். அப்போ சீதக்காதி வந்து எந்த புலவர் ஆதரிச்சார்னா உமறு புலவர். இவர் வந்து இஸ்லாமிய கம்பர் என அழைக்கப்படுபவர். சரஸ்வதி அந்தாதியை இயற்றியவர் கம்பர். இது சரி. கம்பரது காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. இது சரி. செல்வச் செவிலி இலக்கண குறிப்பு. ஆன்சர் ஆப்ஷன் டி உருவகம். குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொன்றுண்டாக செய்வான் வினை. இவ்வடிகளில் கைத்தொன்று பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் சி கைப்பொருள். அடிகளோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, தன் கை பொருளை கொண்டு ஒருவன் தொழில் செய்வது என்பது யானைகள் ஒன்றோடொன்று போரிடும்போது இடையில சிக்கிக்கொள்ளாமல் அந்த போரை வந்து ஒரு குன்றின் மீது நின்று காண்பதை போன்று இலகுவானது. அதான் இதுக்கு மீனிங்கு. இங்கே கைத்தொன்று இதோட பொருள் வந்து கைப்பொருள். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடக்கு. எதுகை வகையை கண்டுபிடிக்கவும். ஆன்சர் கூழை எதுகை. ஃபஸ்ட்டு எதுகைனா என்னது? ஒரு அடியில் உள்ள சீர்களின் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது தான் வந்து எதுகை எனப்படும். இதில் கூழை எதுகை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, முதல் 3 சீர்களில் உள்ள இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது கூழை எதுகை. அதாவது இங்கே பற்றுக இருக்கா, இந்த இரு வந்து முதல் சீரில், இரண்டாவது சீரில், மூன்றாவது சீரில் ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருது. அப்போ 1 2 3, 1 2 3 சீர்களில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது வந்து கூழை எதுகை.
பொழிப்பு எதுகை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா ஒன்றாவது சீர்லையும் மூன்றாவது சீர்லையும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது பொழிப்பு எதுகை எனப்படும். மேற்கதுவாய் எதுகை அப்படின்னா ஒன்றாவது மூன்றாவது நான்காவது சீர்களில் உள்ள இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது மேற்கதுவாய் எதுகை எனப்படும். கீழ்க்கதுவாய் எதுகை அப்படின்னா 1 2 4 சீர்களில் உள்ள இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது கீழ்க்கதுவாய் எதுகை. அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் இந்த அடியில் அமைந்துள்ள எதுகையை தேர்க. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா இந்த சீரில் வந்து முதல் சீரில் உள்ள இரண்டாவது எழுத்து, மூன்றாவது சீரில் உள்ள இரண்டாவது எழுத்து, நான்காவது சீரில் உள்ள இரண்டாவது எழுத்து ஒன்றி இருக்குது. அப்போ இது வந்து மேற்கதுவாய் எதுகை. மேற்கதுவாய் எதுகைனா ஒன்றாவது மூன்றாவது நான்காவது சீரில் உள்ள ரெண்டாவது எழுத்து ஒன்றி இருக்கிறது மேற்கதுவாய் எதுகை. தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் பி அப்பூதியடிகள் நான்மறை கற்றார். இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும். ஆன்சர் ஆப்ஷன் சி எண்ணுமை. அதாவது எண்ணுமைனா என்னன்னு பார்த்தோம்னா இரண்டு அதற்கு மேற்பட்ட சொற்களில் உம் என்னும் விகுதி வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது வந்து எண்ணுமை எனப்படும். அதாவது இங்கே வந்து கங்கையும் சிந்துவும், அப்போ இது வந்து எண்ணுமை. உம்மை தொகை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் எனும் இடைச்சொல் வந்து மறைந்து வருவது வந்து உம்மை தொகை எனப்படும். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இப்போ வந்து தாய் சேய் அப்படின்னா தாயும் சேயும், ஆனால் இங்கே வந்து தாய் சேய் உம் விகுதி வந்து மறைந்து வருது. அப்போது இது உம்மை தொகை. பெண்பால் பெயர்கள் அப்படின்னா உயர்திணை பொருள்களில் வந்து பெண்களின் பெயரை குறிப்பது வந்து பெண்பால் பெயர்கள் எனப்படும். அடுத்து அன்மொழி தொகை. அன்மொழி தொகை அப்படின்னா வேற்றுமை, வினை, பண்பு, உவமை ஆகிய தொகையிலை தொடர்கள் அவை அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருவது அன்மொழி தொகை எனப்படும். எடுத்துக்காட்டு வந்து சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார். இதான் வந்து அன்மொழி தொகைக்கு எடுத்துக்காட்டு. தாழ்பூந்துறை என்ற சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் டி வினைத்தொகை. சால தவ முதலிய உரி சொற்களின் பின் வல்லினம் மிகும். பின்வரும் தொடரிலுள்ள நிகழ்கால வினைமுற்றை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் சி பழுக்கின்றது. நிகழ்காலத்தை வந்து உணர்த்துது. அப்போ இது வந்து நிகழ்கால வினைமுற்று. படி என்ற வேர் சொல்லில் இருந்து வினையெச்சத்தை உருவாக்குக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ படித்து. அதாவது வினையெச்சம் அப்படிங்கிறது வந்து ஈ உ விகுதி கொண்டு முடியும். அதாவது இந்த தூ கடைசி எழுத்தை பிரித்தோம்னா இத்து ப்ளஸ் உ அப்படி வந்து பிரியும். அந்த மாதிரி கடைசி எழுத்து வந்து உ அல்லது ஈ விகுதியை கொண்டு முடிகிறது வந்து வினையெச்சம் அப்படி எனப்படும். இப்போ இங்கே வந்து இந்த படித்தல், பாடுதல் அப்படிங்கிறது இது ரெண்டுமே வந்து தொழிற்பெயர். அதாவது கடைசியில் வந்து தல் விகுதி பெற்று வருவது தொழிற்பெயர். படித்த இது வந்து பெயரெச்சம்.
கல் எனும் வேர்ச்சொல் பதம் அறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கற்றல். இயல்பானது வேர்ச்சொல் அறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி இயல்பு. ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் டி அன்பு. குழலிக்கு பாடத் தெரியும் தொடரிலுள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ குழலிக்கு பாடத் தெரியும். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். இத்தொடருக்குரிய சரியான எதிர்ச்சொல்லை தருக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கலைச்செல்வி கட்டுரை எழுதிலள். அதாவது எதிர்மறை வாக்கியம் அப்படின்னா ஒரு செயல் அல்லது தொழில் நடைபெறாத தன்மையை கூறுவது தான் வந்து எதிர்மறை வாக்கியம். அப்போ இங்கே எழுதினாளுக்கு எதிர்ச்சொல் வந்து எழுதிலள். பொறுத்துக. வேற்றுமை உருபு. நான்காம் வேற்றுமை கு, ஐந்தாம் வேற்றுமை இன், ஆறாம் வேற்றுமை அது, ஏழாம் வேற்றுமை கண். அதான் நமக்கே தெரியும் வேற்றுமை உருபுகள். முதலாம் வேற்றுமைக்கு உருபில்லை. I all கு இன் அது கண். எட்டாம் வேற்றுமை உருபு விழி வேற்றுமை.